சித்தர்காடு ஊராட்சியில் மனுநீதி நாள் முகாம் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் ராகுல்நாத் அவர்கள் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் ஊராட்சியில் ஒன்றியம் சித்தார்காடு ஊராட்சியில் மனுநீதி நாள் முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் சிற்றரசு தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் ராகுல்நாத், ஒன்றிய பெருந்தலைவர் ஏழுமலை ஆகியோர் கலந்து கொண்டு ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பீட்டில் பொதுமக்களுக்கு இலவச வீட்டு மனை பட்டா, தையல் இயந்திரம், சமூக பாதுகாப்பு திட்டத்தின் உதவித்தொகை, நலவாரிய அட்டை, தோட்டக்கலை துறை சார்பில் பல்வேறு வகையான மரக்கன்றுகள் மற்றும் பழ செடிகள் என பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
வேண்டியது. அதே போன்று இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் வாங்கி அங்கேயே வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து அங்கேயே வந்து அன்னைக்கு மதியத்துக்கு முன்னாடி அங்கேயே வந்து.
கிராம திருமதி அலமேலு திட்டத்தின் கீழ் கொய்யா பதியன் கிராமம் விசை தெளிப்பான் வழங்கப்படுகிறது.
ஐயா இங்க பாருங்க ஐயா.
நாங்களத்தூர்
அதை வாங்கிக்கோங்கம்மா. அப்படியே கையில பிடிச்சிங்க. அப்படியே இங்க பாருங்க.
முல்லை மகளிர் முல்லை மகளிர் சுய உதவிக்குழு சத்யா கற்பகம் இர்.
மாவட்ட வழங்கல் அலுவலர் அவர்களுக்கும், மாவட்ட ஆதிதிராவிடர் நல அலுவலர் அவர்களுக்கும், மின்சாரத்துறை, சமூக நலத்துறை, மருத்துவ மற்றும் பொதுமக்கள், ஆசிரியர்கள் ஆகியோர்களுக்கும், சித்தா சிற்றரசு அவர்களுக்கும், அனைத்து அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் வருவாய்த்துறையின் சார்பில்.
மக்கள் பணி ஆற்றி வருகின்ற, எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் ஓடி உழைக்கின்ற நமது செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் பாபு அவர்களே, மாவட்ட வருவாய் அலுவலர் சுபா நந்தினி அவர்களே, மாவட்ட ஒன்றிய கழக செயலாளராக பணியாற்றுகின்ற வாய்ப்பு அளித்த அருமை அண்ணன் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர், நான்கு முறை கீழ்மருதூர் ஊராட்சி தலைவர் பணியாற்றிய அருமை அண்ணன் ஏழுமலை அவர்களே, ஒன்றிய கழகத்தின் துணை பெருந்தலைவர்.